அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இதா தஹலல் அஷ்ரு ஷத்த மிஸ்ரஹும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானுடைய இறுதி பத்தை அடைந்தார்கள் என்றால் தன்னுடைய கீழாடையை இறுக்கி கட்டி இல்லற வாழ்க்கையை மாற்றி வைப்பார்கள். வஹியா லைலஹு, இரவை பகலாக மாற்றிக்கொண்டு அமல்களை அதிகமாக செய்வார்கள். வஐகத அஹ்லஹு, தன்னுடைய குடும்பத்தை விழித்து உணர்த்தி இபாதத் செய்வதற்கு வேண்டி இறுதி பத்தை அடைவார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, தன்னுடைய வாழ்க்கையிலே பாவமும் தவறும் செய்யாத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அளவிற்கு இபாதத்துகளை ஈடுபடுகின்றார் என்று சொன்னால் நம்மெல்லாம் எம்மாத்திரம் என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நம்மளுடைய வாழ்க்கையிலே எத்தனையோ ரமதானுடைய மாதத்தை பொடுபோக்காக கழித்திருக்கின்றோம். ஆனால் அடுத்த ரமதானுடைய மாதம் வருவதற்கு முன்பாக இந்த உலகிலே நாம் இருப்போமா என்று நம்மளுக்கு தெரியாது. ஆகையால் இந்த ரமதானுடைய மாதத்திலே அதிகமாக அமல்களை செய்து அதிகமாக பாவ மன்னிப்பை தேடி இல்லற வாழ்க்கையை மாற்றி வைத்து இறுதி பத்தை அடைவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.